உங்க வீட்டுல பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு அந்த பேரில வந்து உங்க காவலர் உங்க வீட்டுல இருந்த காவலர்கள் வந்து அது கிழித்தாருன்னு சொல்லி போலீசார் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்தாரு உங்களுடைய இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எது என்னையோ அசிங்கப்பட்டுலான்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதுல ஒண்ணு இல்லை இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையெழுத்துட்டு சொல்லிட்டு தான் இருந்தேன் திட்டமிட்ட வர முடியாது வந்த உடனே வரேன் இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் கலை முடியாது ஒரு பெரிய கடன் இன்னும் தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்ய முடியும் நான் இந்த கிருஷ்ணரி தான் இருக்கிறேன் இங்க பாதுகாப்பு தெரியும் அங்க இருக்கிறது தெரியும் போன பிறகு என் வீட்டுக்கு கதவுல இருக்கிறது என் தம்பி ஒருத்த கிழிச்சு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நானு வராம போயிருக்கேன் வேலை பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிற கோடைகளா இல்லன்னு நான் வருவேன்னு சொன்ன அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்படுறேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அச்சிங்கப்படுறீங்களா பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்க போறேன் இங்கதான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாள நாள் வருவேன் நாளைக்கே வந்தான்னு வர முடியாது என்ன பண்ணுவேங்க என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்பாங்க அதையேதான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளைய கூட்டி வந்து அங்க உட்காரவையும் என்னை உட்கார விசாரி நீ அங்க உன்னு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவேன் அப்புறம் ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்து இருக்குது இது போயிருக்கு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன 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 இப்ப செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்ட போட்டு அசிங்கப்படுத்தி நீங்க ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது இதுக்கு பயந்து அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது உன்னால முடிஞ்சதும் ஒண்ணு வழக்கு இல்லங்க வழக்க நான்தான் தான் போட்டேன் வழக்கு வழக்கு இல்லது சும்மா அவ போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்து ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆச்சு ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவுக்கு வந்து நிறுத்திடுவாங்க பெரியார் வாங்கின அடியில உங்களுக்கு என்ன பண்றது தெரியல என்ன எப்படி சமாளிக்கிறது தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குடிக்கிறது அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்னு அங்க இருந்த ஒரு மகான் வந்து இதுல இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்படுத்தணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்படுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் போறேன் நாளைக்கு தருமபுரில கலந்தாய் நான் அந்த வழக்கர வா காவல்நில அங்கதானே இருக்கும் நான் அங்கதான இருப்பேன் என்ன அவசரம் அவசரம் வந்தே சரி வர முடியாது என்ன பண்றேன்